Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் மீல் வத்த குழம்பு சாதமும் கூடவே சிம்பிளி அண்ட் டேஸ்டியாக நூக்கல் பொரியலும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம வத்த குழம்பு சாதம் பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சீரக சம்பா அரிசி ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம், ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். அதாவது நடுத்தரமான புளியாக இருக்கட்டும். கொஞ்சம் பெரிய சைஸு நெல்லிக்காய் அளவுன்னு சொல்லலாம். இதை 2 முறை திக்காக கரைச்சிட்டு ஒரு முறை தண்ணியாக கரைச்சி இந்த பதத்துக்கு வச்சுருவோம். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். ஒரு பிளெண்டரில் 4 தக்காளியை பெருசாக கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணி அதில் 1.5 கரண்டி அளவுக்கு, இந்த கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு 7லேருந்து 8 சுண்டக்காய் வத்தல் சேர்க்குறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் சேர்த்து இதை நல்லா பொரிச்செடுத்து இதை தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சுண்டக்காய் வத்தல் நிறைய சேர்த்துட்டோம்னாக்கா சாதம் கசப்பாக இருக்கும். இப்போ இதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி விட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நான் மொத்தமாக 4 நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்தேன். அதில் 2 இப்போ கிள்ளி போட்டு சேர்த்தாச்சு. 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு முழு பூண்டு தோல் உரித்து நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து, கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வதங்கின பிறகு 2 தக்காளியை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வத்த குழம்பு சாதம் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கலந்து பரட்டி அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு அந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டு, கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து அது அப்படியே லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் இந்த கிளாஸில் 3/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தேன். அதாவது ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்தேன். அதில் 3 கிளாஸ் தண்ணி, முழு கிளாஸ் தண்ணியை சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இந்த இடத்துல நீங்கள் உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுக்கலாம். நல்லா கொதித்து சைடில் அந்த ஆவி வருது. இப்போ ஊற வச்சுருக்க அரிசி தண்ணியை வடிச்செடுத்து சேர்த்துட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லம், நம்ம பொரிச்செடுத்த அந்த வத்தல் 2, கருவேப்பிலை ஒரு கொத்து ரெண்டாக நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா அடிக்கான கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு இதை 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா தலை தலைன்னு இருக்கணும்னாக்கா இன்னும் அரை கிளாஸ் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது வந்து பதம் ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் டைம் ஆனால் கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், 3 விசில் வச்சாச்சு. இப்போ அந்த ஸ்டீம் எல்லாம் போன பிறகு நாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து அப்படியே கலந்து எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான நல்ல வாயில் எச்சில் ஊறுற அளவுக்கு வத்த குழம்பு சாதம் அட்டகாசமாக ரொம்பவே குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம எந்த பொடியும் வறுக்கலை, அரைக்கலை, சேர்க்கலை, எல்லாமே ரெடிமேட் பொடி தான். நல்ல தலை தலைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் இது நேரம் ஆக ஆக கெட்டியாயிடும். இந்த காரம் ரொம்பவே நடுத்தரமாக தான் இருக்கும். குட்டி பசங்களாம் சாப்பிட்லாம். கொஞ்சம் காரம் நல்லா தூக்கலாக வேணுன்றவங்க இந்த அளவே கொஞ்சம் பாதி பாதி ஸ்பூன் வந்து கூட்டிக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ அழகாக அட்ராக்ஷனாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த சீரக சம்பா தான் சேர்க்கணும்னு கிடையாது, சாதாரண பொன்னி பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். சரி, நாம் இப்போ இதை அப்படியே வச்சுட்டு பொரியலுக்கு போயிடலாம். இன்றைக்கி நான் 350 கிராம் நூக்கல் இந்த மாதிரி எலசாக எடுத்து வச்சுருக்கேன். நூக்கல் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை நாம் தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு, துருவி எடுத்தாச்சு. இந்த துருவியில் நம்ம இந்த நூக்கலை துருவி எடுத்துருவோம். எல்லா நூக்களும் துருவி எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை நாம் தாளித்து எடுத்துருவோம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், 4 நீட்டு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 4 பல் பூண்டை இந்த மாதிரி நல்லா நைஸாக தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த நூக்கல் பார்த்திங்கன்னா அந்த கோஸோட ஸ்மெல் வரும், அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக பூண்டு சேர்க்குறோம். இப்போ 1 கப்பு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் இன்னும் அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம துருவி எடுத்த அந்த நூக்கலையும் சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே பரட்டி விட்டுருவோம். இதுக்கு தண்ணியெலாம் தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நூக்கல்லே நிறைய தண்ணி இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து பரட்டிட்டு இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சு அப்படியே ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது, கலர் மாறக்கூடாது. ஒரு முறை நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நல்லா ட்ரையாக இருக்கான்னு சொல்லிட்டு. துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா உதிர் உதிராக வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து செக் பண்ணிவிட்டு நான் 3/4 கப்பு வேக வச்ச பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது, 3/4 பதம் வேகட்டும். 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து பெரட்டி இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான நூக்கல் பொரியல். நம்ம பெரும்பாலும் இதை வந்து குருமாவுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பொரியலாக பண்ணியிருக்கோம். வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக. பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட சைட் டிஷ்ஷு நூக்கல் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. வத்த குழம்பு சாதம் பார்த்திங்கனாக்கா சான்ஸே கிடையாது. அதை வந்து நீங்கள் தான் சாப்பிட்டு சொல்லணும். பார்க்கும்போதே எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே அளவிலே பண்ணுங்கள். இந்த நாம் சேர்த்துருக்க அந்த மசாலாலாம் இதே அளவில் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த பொரியலும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கூட இந்த கோஸ் பொரியலுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. எப்போவுமே நம்ம குருமாவுக்கு தான் நம்ம இந்த நூக்களை வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி பொரியல் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான பொரியல். அதே மாதிரி வத்த குழம்பு வழக்கமாக நம்ம பண்ணுற மாதிரி அந்த மசாலா வறுக்கிறது பொடிக்கிறது இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே நம்ம ரெடிமேட் பொடி சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். காலையில் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு கிளம்புறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.